ஆண்கள் பெண்களுக்கான சிறந்த தையலகம் மதன் டெய்லர்ஸ். அனைத்து வகை துணிகளும் சிறந்த முறையில் தைத்து தரப்படும். நம்பர் 6, சாவடி தெரு, கோரிப்பாளையம், மதுரை 2.
எல்லா புகழும் இறைவனுக்கு. மொழி பாச பொறுப்பு நண்பர்களே. ஸோ இன்றைக்கி திருநெல்வேலி தாமிரபரணி ஆற்றுக்கிட்ட தான் நிற்கிறோம். இன்றைக்கி என்ன கண்டென்ட்னா, ஆற்று சுற்றி விவசாய நிலத்தை பற்றி தெரிஞ்சுக்கோம். ஸோ அதை பற்றின பதிவு தான் இன்றைக்கும். விழுப்புரம் சேதுராமனோட அவங்க பதிவு நம்ம வந்து அவங்கள்ட்ட கேட்டு நம்ம போடுறோம். ஸோ அவங்க பதிவுகள் நேராக போயிடலாம், அவங்க வீடியோக்குள்ள போயிடுவோம்.
வணக்கம். மணிலா மேட்டுப்பாத்தி முறையில் போடக்கூடிய நவீன தொழில்நுட்ப முறை இது. பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுகா தெள்ளாறு ஒன்றியம் திரு ஸ்ரீதர் மாவல்வாடி அவர்கள் போட்டுட்ருக்காரு. பக்கத்து நிலத்துக்காரு திரு பானுகுமார் கொண்டையாங்குப்பம் இவரும் அந்த முறையில் போட்டிருக்காருங்க. இப்போ நம்ம அந்த இயந்திர முறை எப்படி வருதுன்றதை பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்க்கறது திரு பானுகுமார் மிஷின் போட்டுட்டு வரதை அப்படியே வீடியோ எடுங்க. கடைசியாக இங்கே செவ் பட்டன் இருக்கு இல்லையா, அதில் கை வச்சிங்கன்னா ஆஃப் ஆகிடும். மிஷின் கிட்ட வர விட்டு இந்த கலப்பை
போகும்போது எடுத்துக்கலாங்க.
இல்லை இல்லை நம்ம நடப்போம், நான் மக்களுக்கு தெரியட்டும் எப்படின்றது. இந்த விதைகள் பார்த்தீங்கன்னா ட்ரைகோடர்மா விரிடின்ற நன்மை செய்யக்கூடிய பூஞ்சான நுண்ணுயிர், அதாவது பயிரை பாதிக்கக்கூடிய அழுகல் வாடல் மாதிரியான நோய் கிருமிகளை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு நன்மை செய்யக்கூடிய நல்ல நுண்ணுயிர். அதை நம்ம விதை நேர்த்திக்காக பயன்படுத்தியிருக்கோம். அந்த காரணத்தால் விதைகள் மேலே வெள்ளையாக தெரியுதுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டன் அமுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அமுங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வரும். நம்ம ஃபேஸ்புக் பேஜ் இருக்குது, இன்ஸ்டாகிராம் ஐடி இருக்குது, அதையும் ஃபாலோ பண்ணுங்கள். இன்னொரு சரி உங்கள் ஜாஃபர்.